மண்ணே வணக்கம். நமது காணொலிகள் பார்க்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்களுடைய இந்திய நாட்டின் சார்பாக, தமிழ்நாட்டின் சார்பாக நெகிழ்ச்சியான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஹேப்பி சண்டே என்று சொல்லிக்கொண்டு, நேற்றைய தினம் இறைவன் எமக்கு ரோட்டிலே சாலையிலே நடந்து வரும்போது ஒரு வேஸ்டேஜ் துணி என்று சொல்லுவோம், work shop, two wheeler work ஷாப்பின் அருகிலே இது ஒரு இரவு நேற்று சாயந்தரம் எடுத்த ஒரு பேப்பர் 4:36க்கு இது எடுத்தோம். ஏனென்றால் அந்த தியானத்திலே இருக்கும்போது எங்களுக்கு தெரியாது. எதற்கு சொல்கிறோம் என்றால், அந்த மயில் அவ்வளவு லைவாக உங்களுக்கு அதனுடைய கொண்டை தான் இதனுடைய ஹைலைட் என்று சொல்லுவோம். நாங்கள் இந்திய நாட்டின் தமிழ்நாட்டில் ஒரு தேசிய இந்திய நாட்டிலே தேசிய பறவையாக கருதும் இந்த மயில் எனக்கு அனுதினமும் கொடுத்து கொண்டிருக்கிறது. என்னுடைய நண்பர்கள் கூட கேட்டார்கள் ஹோட்டலிலே, என்ன இப்படி ஒரு துணியெல்லாம் உனக்கு மயில் மாதிரி வருகிறது என்று கேட்டார்கள். பித்தனுக்கும் பித்தனாக சித்தனுக்கும் சித்தனாக இதுவே என்று சொல்லிக்கொண்டு எங்களுடைய பயணங்கள் செல்கிறது என்று சொல்லி கொண்டிருந்தோம். அந்த தாயாரிடம் அவர்கள் கேட்டார்கள், எப்படி இப்படி அழகாக எடுக்கிறாய் என்று கேட்டார்கள். அவர்கள் கேட்டார்கள், இதை ஒரு பேப்பரிலே பின் பண்ணி நீ வைக்க வேண்டியதானே என்று கேட்டார்கள். அதற்கு யாம் சொன்னோம், அந்த பசுமையாக இருக்கும் அந்த பச்சை வாழை இலையிலே, அந்த வாழை இலை பட்டினத்தார் அந்த வாழை இலையை பெற்ற தாயை அவர் பச்சை மட்டையிலே வாழை மட்டையிலே எரிப்பார் என்று சொல்வார்கள். அதுபோலே எங்களுடைய அந்த மகான்களுடைய மகத்துவம் என்று சொல்லிக்கொண்டு எங்களுடைய இந்திய நாட்டிலே, அதுவும் என் இந்திய நாட்டில் இருக்கும் வெளிநாட்டில் இருக்கும் எங்களுடைய இந்தியர்கள் நம்முடைய சேனலை மிகவும் ரம்மியத்தோடு ஆச்சரியத்தோடு கேட்டு எனக்கு தொலைபேசியிலும் தொடர்பு கொண்டு, ஐயா உங்களுடைய ஒளிபரப்புகள் எல்லாம் நான் தினமும் அனுதினமும் பார்க்கிறேன் என்று கனடா நாட்டிலே இருந்தும் மற்றும் சிங்கப்பூரிலிருந்தும் சொல்லி எனக்கு நெகிழ்ச்சியான தருணங்களாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சிறு குழந்தைகள்லாம் அவருடைய தாயார்கள் தூக்கி கொண்டு செல்லும்போது அந்த குழந்தைகள் இவர் இன்ஸ்டாகிராமிலும் ஃபேஸ்புக்கிலும் மற்றும் எண்ணற்ற யூடியூப் சேனலிலும் வருகிறார் என்று அந்த தாயாருக்கே தெரியாமல் முத்தமிட்டு எங்களை அரவணைத்து எங்களுக்கு ஆனந்தப்படுத்துகிறார். அதற்கு அந்த தாயார் சொன்னார், இவர் உங்களுடைய ரசிகர் சாமி என்று சொன்னார்கள். காரணம், அந்த அளவிற்கு குழந்தையும் தெய்வமும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய காணொளிகள் அதற்காகவே இந்த மயிலை உங்களுக்கு வாழை இலையின் மயிலாக, அது மட்டுமல்ல, இதை எடுக்கும்போது காமதேனு என்று வாகனம் ரோட்டிலே வந்தது. அதற்கு இறைவன் முருகப்பெருமான், உலகமெல்லாம் பார்க்கும் அந்த முருகப்பெருமான் பழனி என்று சொல்லக்கூடிய தண்டாயுதபாணி களை கட்டி கொண்டிருக்கின்றது தைப்பூசம் வருவதாலே. இதற்கு காமதேனு மயில் என்று பெயர் சூட்ட சொன்னார் இறைவன். ஆகையாலே இன்றைய தினம் எமக்கு ஒரு நெகிழ்ச்சியான தருணங்களாக இருக்கிறது. எங்களுடைய பயணங்களும் சிறப்பாக இருக்கிறது.
யாம் எந்த சிந்தனையில் சென்றாலும் தன்னம் இன்று ஒரு ஜாலியான ஒரு நண்பராக செல்லலாம் என்று நினைத்தால் கூட ரோட்டிலே எங்களுக்கு இந்த மயில் காட்சி காமிச்சு கொண்டிருக்கிறார். அந்த அளவுக்கு எங்களுடைய நாட்டின் பெருமையும் தேசத்தையும் வணங்குகிறோம். இந்தியனாக இருந்து தமிழனாக இருந்து வாழ்வதற்காக நான் நெகிழ்ச்சியான தருணங்களாக என் தாய் தந்தையருக்கும் இந்த நேரத்திலே இறைவனுக்கும் நெகிழ்ச்சியான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரத பிரதமர் அவர்களுக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் எண்ணற்ற அன்பர்களுக்கும் எங்களுடைய இந்திய நாட்டின் சார்பாக நெகிழ்ச்சியான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தாய்மண்ணே வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.